தமிழ்நாட்டுடைய பல மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகின்றது. இன்றைக்கு நேற்று முதலமைச்சர் அவர்கள் இங்கே வந்து ஆய்வு செஞ்சுட்டு போனார். இன்றைக்கு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேரில் நானும் நம்முடைய வருவாய்த்துறை அமைச்சர் அண்ணன் கே கே எஸ் ஆர் அவர்களும் அரசு செயலாளர்களும் இந்த கட்டுப்பாட்டு மையத்திற்கு வந்து இந்த ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறோம். கட்டுப்பாட்டு மையத்தில் உள்ள கால் சென்டர்ஸ், அதுக்கு வருகின்ற அழைப்புகள், அதற்கு என்னென்ன ஆக்ஷன்ஸ் எடுக்கப்பட்டிருக்கு, என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு, அதே மாதிரி சோசியல் மீடியாக்களில், சமூக வலைதளங்களில் மழை தொடர்பாக வைக்கப்படுகின்ற அந்த புகார்கள், கோரிக்கைகள், அது குறித்தும் இங்கே ஆய்வு செஞ்சிருக்கிறோம். வந்திருக்கக்கூடிய அனைத்து புகாரின் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு தெரிவிச்சிருக்கிறோம். இந்த டித்வா புயல் இப்பொழுது சென்னைக்கு தென்கிழக்கே வந்து அது நிலை கொண்டுள்ளது. அது தமிழ்நாட்டுடைய கடலோர மாவட்டங்கள் வழியாக நகரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் நமக்கு தெரிவித்திருக்கின்றது. அதனால இன்றைக்கு இருபத்தி ஒன்பது இரவு மற்றும் நாளை விடியல் காலை பகல் மதியம் வரைக்கும் இந்த ரெண்டு தினங்கள்லையும் தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுவரை தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக நாகை மாவட்டத்தில் முப்பது சென்டிமீட்டர், நேற்று வந்து இருபத்தி மூணு சென்டிமீட்டர், இன்னைக்கு ஏழு சென்டிமீட்டர், ரெண்டு நாளும் சேர்த்து முப்பது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகியுள்ளது. தமிழ்நாட்டுடைய நீர்த்தேக்கங்களில் பொதுவாக எண்பத்தி ஐந்து விழுக்காடு வரையில இப்பொழுது நீர் இருப்பு உள்ளது. அதனால எந்த விதமான ஒரு பயப்பட வேண்டிய சூழல் எதுவுமே கிடையாது. கனமழையின் காரணமாக மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்ட், அந்த அவங்க டீம், மாநில பேரிடர் மீட்பு படையின் பதினாறு குழுக்களும் தேசிய பேரிடர் மீட்பு படையினுடைய பன்னிரண்டு குழுக்களும் கடலோர மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பேரிடர் சூழலை திறம்பட கையாள்வதற்காக கூடுதலாக தேசிய பேரிடர் மீட்பு படையினுடைய பத்து குழுக்கள் வருவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. மீனவர்கள் இன்றும் நாளையும் மீன் பிடிக்க கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அரசு அறிவுறுத்தியிருக்கின்றது. மீட்பு பணிகளுக்காக ஆயிரத்தி நூத்தி எண்பத்தஞ்சு படகுகள் தயார் நிலையில வைக்கப்பட்டுள்ளன. உயிரிழப்புகளை தவிர்க்க வேண்டும் என்று நம்முடைய அரசு முழு வீச்சில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தற்போது வரை பெய்த கனமழையால சுமார் இருபதாயிரம் ஹெக்டேர் பயிர்கள் நீரில் மூழ்கியிருக்கின்றது. இது தொடர்பான கணக்கெடுப்பு வெள்ளம் வடிந்ததும் நடத்தப்படும். கனமழையின் காரணமாக அதிக மழை எதிர்கொண்ட மாவட்டங்களில் இருபத்தி ஆறு கேம்ப்ஸ் நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் இப்பொழுது வரைக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறு நபர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. நிவாரண முகாம்கள்ல அவங்களுக்கு வழங்குவதற்காக ஐந்து கிலோ அரிசி ஐந்து லட்சம் எண்ணிக்கையில தயார் நிலையில் இருக்கின்றது. அவர்களுக்கு தேவையான வசதிகள், குடிநீர் வசதி, உணவு மற்ற அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து துறையினரும் முறையாக ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் அறிவுறுத்தியிருக்கிறாங்க. மேலும் நாளை, அதாவது முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் கொஞ்சம் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே பொதுமக்கள் அவசியமில்லாமல் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று அரசு கேட்டுக்கொள்கின்றது. இந்த கனமழை சூழலை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றோம். அரசு எடுக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் பொதுமக்கள் தயவு செய்து முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இந்த பேரிடர் நேரத்தில் ஒருங்கிணைந்து பொறுப்போடு செயல்படுவோம். இந்த சூழலையும் கடந்து வருவோம்.
டெல்டா மாவட்டங்களுக்கு சுற்றுலாப்பயணம் போவீங்களா? அங்க நிறைய பாதிப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. பயிர்கள் நிறைய சேதம் அடைஞ்சிருக்குன்னு. நீங்க நேர்ல போய் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக இருக்கு. சூழலை பொறுத்து இருக்கு. முதலமைச்சர் அவரே போனாலும் போவ போவாங்க, இல்லை அமைச்சர்களை அனுப்பிச்சு வைப்பாங்க. நாளை என்ன சூழ்நிலை பார்த்துட்டு சென்னையிலையும் நாளைக்கு மழை அதிகமாக இருக்கு, அதையும் பார்த்துட்டு நிச்சயமா ஒன்று ரெண்டு நாட்கள்ல டெல்டா பகுதிக்கு சென்று அந்த பாதிப்புகளை நாங்கள் ஆய்வு செய்வோம்.
சார், ஒரு நூறு பேர்கிட்ட, நூற்றம்பது பேர்கிட்ட இலங்கையில மாட்டிட்டு இருக்காங்க. அவங்கள மீட்கக்கூடிய நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு அமைச்சர் சொல்லியிருக்காங்க. ஆனா இருந்தாலும் அவங்களுக்கான ஃபுட்டு அதெல்லாம் கிடைக்கலன்னு சொல்லி ஒரு கோரிக்கையும் அவங்க கிட்ட இருந்து வந்திருக்கு சார். அதை பார்க்கறது.
இல்லை, அவங்க முதல் நாள் வந்து கஷ்டப்பட்டது உண்மை. இப்போ அவங்களுக்கு வந்து ஃபுட்டு எல்லாம் கொடுத்தாச்சு. இன்னும் ஏர்போர்ட் வந்து இன்னும் கிளியர் ஆகலை. கிளியர் ஆனவுடனே ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து இங்கே வந்துடுவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
சரி, நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.